ஹாய், நல்லா இருக்கீங்களா? உங்க அம்மா உங்களுக்காக எவ்வளவோ நன்மைகளை செஞ்சிருப்பாங்க, பல தியாகங்களை செஞ்சிருப்பாங்க. அது எல்லாத்தையும் ஒவ்வொன்றா நினைச்சு பாருங்க. என்னைக்காவது அவங்க கிட்ட போய் thanks சொல்லியிருக்கீங்களா? பாராட்டி பேசியிருக்கீங்களா? அதெல்லாம் விடுங்க, நன்றியோடவாவது வாழ்ந்திருக்கீங்களா? இன்னைக்கே இப்பவே அவங்க கிட்ட போய் உங்க பாராட்ட நன்றியை தெரிவிங்க.
வெரி சாரி சுதாகர், உனக்கு எப்படி ஆறுதல் சொல்கிறேன்னு தெரில.
It's all right Murali.
அம்மாவுக்கு என்ன ஆச்சு? எப்போ நடந்துச்சு?
காலையில் ஏழு மணிக்கு நெஞ்சு வலிச்சிருக்குது. எனக்கு ஃபோன் பண்ணாங்க. நான் அரை மணி நேரத்தில் என் காரை எடுத்துகிட்டு வந்துட்டேன். நெஞ்சு வலியில் துடிச்சிட்டு இருந்தாங்க. உடனே ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போனேன். அங்கே ஐசியூவில் அட்மிட் பண்ணாங்க. ரெண்டு மணி நேரத்தில் எல்லாம் முடிஞ்சிட்டதுன்னு சொல்லிட்டாங்க.
அவ்வளவு சடனாவா?
எனக்குமே நம்ப முடியலை.
அம்மாவுக்கு வயசு என்ன?
போன மாதம்தான் அறுபத்தோரு வயசு முடிஞ்சது.
பிபி, டயபிட்டிஸ் ஏதாவது இருந்துச்சா?
இல்லையே.
வேற ஏதாவது பிரச்சனை இருந்துச்சா?
அவங்க வியாதின்னு படுத்தோம் நான் பார்த்ததில்ல. எப்படி இப்படி ஆச்சுதுன்னே எனக்கு தெரியல.
அப்புறம் எப்படி இப்படி திடீர்னு?
அம்மா இறந்ததை என்னால் இன்னும் நம்பவே முடியலை.
ஆமாம், வீட்டில் யாருமே இல்லையே.
ராத்திரி ஒம்பது மணி வரைக்கும் ஆட்கள் வந்து கேட்டுட்டு போயிட்டாங்க.
அப்போ நீ தனியாவா இருக்க?
தங்கச்சி ஸ்டேட்ஸில் இருந்து நாளைக்கு வரா. அது வரைக்கும் காத்திருக்க வேண்டியதாக இருக்குது.
எப்போ பரியல்?
நாளைக்கு சாயந்தரம் நாலு மணிக்கு.
ராத்திரி நீ பாடியோட தனியாக இருக்க வேணாம், நான் உன் துணைக்கு இருக்கிறேன்.
ரொம்ப thanks Murali.
நீ வேணா கொஞ்ச நேரம் பட.
தூக்கமே வரல முரளி. அம்மா மோகம்தான் கண் முன்னால் வருது.
என் பக்கத்தில் வந்து உட்காரு.
குற்ற உணர்வில் நான் நொந்து போயிருக்கேன் முரளி.
என்ன சுதாகர், என்ன சொல்கிற நீ?
நான் ஒரு மகனோட கடமையை ஒழுங்காக செய்யலை. எங்கள் அம்மா எனக்கு எவ்வளவு செஞ்சுருக்காங்க தெரியுமா? நான் ஒரு வார்த்தை நன்றி கூட சொன்னது கிடையாது.
அம்மா கிட்டலாம் நன்றி சொல்லணும்னு அவசியம் கிடையாது சுதாகர். நீ வீணா வருத்தப்படாத, சரியா?
இல்லை முரளி, நான் ஒரு நன்றி கெட்டவன். எங்கள் அம்மாவோட அன்பை என்றைக்குமே ஒன்வே டிராஃபிக் தான். நான் அவங்கக்கிட்ட ஒரு நாளும் அன்பாக ஆதரவாக இருந்ததில்லை.
சரி சரி, cool down Sudhakar, cool down. நீ என்ன சொல்ல விரும்புறியோ அதை என்கிட்ட சொல்லு.
அப்போது நான் ஏழாம் வகுப்பு படிச்சுக்கிட்டு இருந்தேன் நினைக்கிறேன். எனக்கு அப்போது சிக்கன் பாக்ஸ் போட்டிருந்துச்சு. எங்கள் அம்மா எனக்கு பாசிப்பருப்பு குழம்பும் மோரும் மாற்றி மாற்றி கொடுப்பாங்க. நான் நல்ல சாப்பாடை சாப்பிடாம இருந்தப்போ எங்கள் அம்மாவாலையும் வாய்க்கு ருசியாக சாப்பிட முடியலை. என் கூட சேர்ந்து அவங்களும் பத்திய சாப்பாடு சாப்பிட்டாங்க. முதல்ல எனக்கு தெரியாமல் நான் அவங்க மேலே எரிச்சப்பட்டுட்டேன்.
என் சாப்பாட்டை சாப்பிட்டுட்டு பார்த்தீங்கன்னா என் கஷ்டம் உங்களுக்கு புரியும்னு அவங்க மேலேயே கோவப்பட்டேன். ஆனால் அவங்களும் என்ன மாதிரி பத்திய சாப்பாடு தான் சாப்பிட்றாங்கன்னு ஒரு நாள் எனக்கு தெரிஞ்சது. ஆனால் அது தெரிஞ்ச பிறகும் நான் அவங்கக்கிட்ட ஒரு வார்த்தை கனிவாக பேசலை, அவங்கள அப்ரிஷியேட் பண்ணலை, அவங்க தியாகத்தை தான் நான் கண்டுக்காமல் அலட்சியப்படுத்திட்டேன்.
சின்ன வயசில் எல்லா பிள்ளைங்களும் இப்படி தான் இருப்பாங்க. இதுக்கு போய் நீ ரொம்ப கவலைப்படாத சுதாகர்.
இல்லை முரளி, நான் காலேஜில் செகண்ட் இயர் படிக்கும் போதுன்னு நினைக்கிறேன். பைக்கில் வேகமாக போய் திருப்பத்தில் உள்ள ஒரு குழியை பார்க்காம அதில் வண்டியை இறக்கி கீழே விழுந்துட்டேன். வலது கையில் ஃப்ராக்சர் ஆகிட்டு. எங்கள் அப்பா என்னைய திட்டுக்கிட்டே இருந்தாங்க. ஒரு நாள் எங்கள் அப்பாவை நான் எதிர்த்து பேசிட்டேன். எங்கள் அப்பா என்னை அடிக்க வந்தாங்க. எங்கள் அம்மா இடையில வந்து அந்த அடியை தான் வாங்கிக்கிட்டு கீழே விழுந்துட்டாங்க. நான் அம்மாவை தூக்கியும் விடலை, அம்மா கிட்ட ஆறுதலாகவும் பேசலை. ஆனால் எங்கள் அம்மா அந்த நேரத்தில் எனக்கு சூப் போட்டுட்டு எடுத்துகிட்டு வந்தாங்க. நான் கோபத்தில் அதை அந்த சூப்பை தூக்கி எரிஞ்சேன். அம்மா ஒன்றுமே சொல்லாமல் போயிட்டாங்க. இதுக்காக நான் ஒரு நாளும் அவங்கக்கிட்ட சாரி கேட்டது கிடையாது.
நீ சாரி கேட்காட்டினாலும் உங்கள் அம்மா உன்னைய மன்னிச்சிருப்பாங்க சுதாகர்.
நிச்சயமாக எங்கள் அம்மா என்னைய மன்னிச்சிருப்பாங்க. ஆனால் நான் ஒரு சாரி கேட்டிருந்தேன்னா எங்கள் அம்மா எவ்வளவு சந்தோஷப்பட்டிருந்திருப்பாங்க. அளவுக்கு மீறி நேசித்தாங்க. என் தங்கச்சி கல்யாணம் ஆகி ஒரு வருஷத்துக்குள்ளே எங்கள் அப்பா ஹார்ட் அட்டாக்கில் இறந்துட்டாங்க. அம்மா ரொம்ப உடஞ்சி போயிட்டாங்க. ஆனால் அந்த துக்கத்தை என்கிட்ட காட்டவே மாட்டாங்க. நான் வருத்தப்பட்டுறக்கூடாது, நான் கஷ்டப்பட்டுறக்கூடாதுன்னு, நான் மனசு உடஞ்சிடக்கூடாதுன்னு ரொம்ப கவனமாக இருப்பாங்க. எனக்கு பார்த்து பார்த்து கல்யாணம் பண்ணாங்க. ஆனால் எங்கள் கூட சேர்ந்து வாழ அவங்களுக்கு கொடுத்து வைக்கலை.
ஏன், என்னாச்சு?
அந்த கதையை சொல்கிறேன் கேளு.
இந்த பாருங்க, உங்கள் அம்மா பண்ணுறது எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல. துணி துவைக்க வேலைக்காரி இருக்கா, ஆனால் உங்கள் அம்மா உங்கள் துணியெல்லாம் துவைச்சு அவங்களே மடித்து வைக்காங்க. உங்களுக்கு சாப்பாடு பரிமாற என்ன விட மாட்டேங்கிறாங்க. எனக்கு இதெல்லாம் பிடிக்கல.
அவங்க இதெல்லாம் செஞ்சு பழகிட்டாங்க, அதை விட முடியலை. இதை போய் பெருசுப்படுத்தாத.
என்ன பெருசுப்படுத்தாதன்னு அவ்வளோ ஈஸியாக சொல்லிட்டீங்க. அது மட்டுமா, எப்போ பார்த்தாலும் எனக்கு அட்வைஸ் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. என் வீட்டில் என் இஷ்டப்படி இருக்க முடியல. என்னால் உங்கள் அம்மாவோட குடும்பம் நடத்த முடியாது. எங்கள் வீட்டில் உங்களுக்கு தான் என்னை கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்காங்க, அவங்களுக்கு இல்லை. அவங்க சொல்கிறதெல்லாம் கேட்டுக்கிட்டு என்னால் இருக்க முடியாது.
அவங்க பாட்டுக்கு என்னமோ சொல்லிட்டு போகட்டும், நீ அதை கண்டுக்காத.
அப்படி சொர்ணம் இல்லாமலாம் என்னால் இருக்க முடியாது. அப்படி இருக்கணும்னு அவசியமும் இல்லை.
வயசானவங்க கொஞ்சம் அப்படி இப்படி தான் இருப்பாங்க. நாம தான் அவங்கக்கிட்ட அட்ஜஸ்ட் பண்ணி போகணும்.
உங்கள் அம்மாவை பார்த்தா வயசானவங்க மாதிரியா தெரியுது? ஒரு வியாதி கிடையாது, நல்லா ஸ்ட்ராங்காக இருக்காங்க. எனக்காவது அப்பப்போ கை கால் வலிக்கும். அவங்க கையும் காலும் கிழங்கு மாதிரி தான் இருக்குது.
எங்கள் அம்மா ஹெல்த் கான்ஷியஸாக இருப்பாங்க.
சாப்பாட்டில் ரொம்ப கட்டுப்பாட்டோடு இருப்பாங்க.
அப்போ நான் கண்ட கழியதை சாப்பிட்றேன்னு சொல்கிறீங்களா?
நான் அப்படி சொல்லலையே.
நீங்கள் சொல்லாமலே அதைத்தான் சொல்ல வரீங்கன்னு எனக்கு தெரியுது.
இப்படி நீயே அர்த்தம் கண்டுபிடிச்சா அதுக்கு நான் என்ன பண்ணேன்?
உங்களுக்கு உங்கள் அம்மாவை தான் பிடிச்சிருக்குது, என்ன உங்களுக்கு பிடிக்கல.
என்ன சுஜி, சின்ன பிள்ளை மாதிரி விவரம் புரியாமல் பேசுகிற?
உங்கள் அம்மா உங்களை நல்லா கெடுத்து வச்சிருக்காங்க. உங்களை ஒரு வேலை செய்ய விடாமல் வளர்த்துருக்காங்க.
அவங்க வீட்டு வேலை எவ்வளவு செய்கிறாங்க, அதுக்கு நீ அவங்களுக்கு நன்றியோடு இருக்கணும்.
என் வீட்டு வேலை செய்ய நான் ஆசைப்படுறேன். என் கணவனை நான் கவனிக்க ஆசைப்படுறேன். இதில் இன்னொருத்தர் தலையிடுறத நான் விரும்பலை.
என்ன சுஜி, நீ அம்மாவை போய் இன்னொருத்தர்னு அந்நியப்படுத்தி பேசுகிற?
என்னை பொறுத்த வரைக்கும் நம்ம ரெண்டு பேர் தவிர மற்ற எல்லாரும் அந்நியர் தான். அவங்க நம்ம வாழ்க்கையில் குறுக்கிடுறது எனக்கு பிடிக்கல.
ஒவ்வொருத்தர் மாமியார் கொடுமைப்படுத்துகிறாங்க, மாமியார் வீட்டு வேலையில் உதவியாக இருக்க மாட்டேங்கிறேன்னு குறை கூறுவாங்க. நீ என்னடான்னா?
வீண் பேச்சு எதுக்கு? நான் சொல்கிறத கேளுங்க.
நீ என்ன சொல்ல வார?
ஒன்று, இந்த வீட்டில் உங்கள் அம்மா இருக்கணும் அல்லது நான் இருக்கணும். நீங்கள் முடிவு எடுங்க.
இது எங்கள் அம்மா வீடு, அவங்க எப்படி வெளியே போவாங்க?
அப்போ நம்ம ரெண்டு பேரும் வேற வீட்டுக்கு போவோம்.
அம்மா கிட்ட என்ன காரணத்தை சொல்ல?
மற்றவங்க குறுக்கீடு இல்லாமல் நாங்கள் எங்கள் வாழ்க்கையை எங்கள் இஷ்டப்படி வாழ போகிறோம்னு சொல்லுங்க.
அது எப்படி சுஜி சொல்ல முடியும்?
இந்த பாருங்க, உங்களுக்கு சொல்ல கஷ்டமாக இருந்தால் சொல்லுங்க. நான் இதை பற்றி உங்கள் அம்மா கிட்ட பேசிக்கிறேன். நீங்கள் பேசாமல் என் பக்கத்தில் நின்னா மட்டும் போதும்.
எங்கள் அம்மா வருத்தப்படுவாங்களே.
உங்கள் அம்மா அவங்க வாழ்க்கையை வாழ்ந்து முடிச்சிட்டாங்க. அவங்க காலம் முடிஞ்சு போயிட்டு நாம் நம்ம வாழ்க்கையை வாழ அவங்க நம்மளை விடணும். இதுதான் உலக நியதி.
என்ன பெரிய உலக நியதி? பைபிளில் என்ன போட்டிருக்குது தெரியுமா? உன் தாயையும் உன் தகப்பனையும் கனம் பண்ணுவாயாகன்னு போட்டிருக்குது.
எதிர்த்து எதிர்த்து பேசாதீங்க. உங்கள் அம்மா கோயிலிருந்து வந்துட்டாங்க. நான் பேச வேண்டியதை பேசிக்கிறேன்.
நீங்கள் ரெண்டு பேரும் ஏன் கோயிலுக்கு வரல? லேட்டாக வருவீங்கன்னு நினச்சேன்.
நாங்கள் ரெண்டு பேரும் பேசின பேச்சில் கோயிலுக்கு வரதையே மறந்துட்டோம்.
அப்படி என்னடா பேச்சு? ஞாயிற்றுக்கிழமை ஆலயத்துக்கு வர வேண்டாமா? அப்பத்தானே அந்த வாரம் நமக்கு ஆசீர்வாதமாக இருக்கும்.
சரி, உடனே அட்வைஸ் பண்ண ஆரம்பிச்சிடாதீங்க. நாங்கள் ரெண்டு பேரும் ஒரு முடிவு எடுத்துக்கிறோம்.
என்ன முடிவு?
நாங்கள் ரெண்டு பேரும் தனி கொடுத்தன போகலாம்னு இருக்கோம்.
தனி குடித்தனமா? ஏண்டா சுதாகர், சுஜி என்ன சொல்றா?
நான் உங்ககிட்ட பேசிட்டு இருக்கும்போது எதுக்கு அவங்கக்கிட்ட பேசுறீங்க? நாங்கள் தனியாக போக போகிறோம்.
எதுக்கு?
யாருடைய குறுக்கீடும் இல்லாமல் எங்கள் இஷ்டப்படி நாங்கள் தனியாக வாழ ஆசைப்படுறோம்.
இதுதான் காரணமா?
ஏன் இந்த காரணம் பத்தாதா?
சுதாகர், ஏண்டா?
எதுவானாலும் என்கிட்ட பேசுங்க.
நான் உனக்கு விரோதமாக என்னம்மா செஞ்சிட்டேன்? எனக்கு எதுக்குமா இவ்வளவு பெரிய தண்டனை கொடுக்குற?
இப்படி அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணி உங்கள் மக மனசை மாற்ற ட்ரை பண்ணாதீங்க. நாங்கள் தனி கொடுத்துனா போகிறோம், அது உறுதி. நீங்கள் உள்ள வாங்க.
நாங்கள் ஒரு வாரத்துக்குள்ளே வேறு வீடு பார்த்து குடியேறிட்டோம். எங்கள் அம்மா ஒரு வாரமாக அழுதுகிட்டே இருந்தாங்க. எங்கள் அம்மாவை அனாதரவாக தனிமையாக நான் விட்டுட்டு வந்துட்டேன். நான் ஒரு பாவி. பெஞ்சாதி பேச்சை கேட்டுட்டு எங்கள் அம்மாவை நான் உதாசீனப்படுத்திட்டேன். எனக்கு மன்னிப்பே கிடையாது.
Control your self Sudhakar. பொறுமையா பொறுமையா கொஞ்சம் இருங்க.
என்னை பிரிஞ்சு எங்கள் அம்மாவால் வாழ முடியலை. நாங்கள் பிரிஞ்சு வந்து கொஞ்ச நாள் தான் ஆகுது. அதுக்குள்ளே எங்கள் அம்மா என்னை விட்டுட்டு போயிட்டாங்களே. நான் செஞ்ச தப்புக்கு மன்னிப்பு கேட்கறதுக்குள்ளே எங்கள் அம்மா என்னை விட்டுட்டு போயிட்டாங்களே. நான் என்ன செய்வேன்?
அமைதியாக இரு சுதாகர், கொஞ்ச நேரம் அமைதியாக இரு.
எப்படி முரளி நான் அமைதியாக இருப்பேன்? என் மனசாட்சி என்னை குத்துதே, குற்ற உணர்வு என்னை கொல்லுதே.
இப்போ அழுது என்ன பிரயோஜனம்?
ஆமாம், ஒரு பிரயோஜனமும் இல்லை. நான் காலத்தை தவற விட்டுட்டேன்.
வணக்கம் தோழியரே. தொடர்ந்து எங்கள் நிகழ்ச்சியை பார்த்துட்டு வர்றீங்க, உங்கள் கமெண்ட்ஸ் கொடுக்குறீங்க, ஃபோனில் பேசுகிறீங்க, அது எங்களை அதிகமாக உற்சாகப்படுத்துது. சரி, இன்னைக்கு தாய் இறந்த பிறகு சுதாகர் வந்து ரொம்ப வருத்தப்படுறான். அம்மா கிட்ட நான் த சரியாக பாசத்தை காமிக்கலையே, அன்பாக பேசலையே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கில்ட்டியாக ஃபீல் பண்ணுறான். பால் கொட்டினப்புறம் அதை திரும்ப எடுக்க முடியாது இல்லையா? இப்போ இவ்வளோ கஷ்டப்பட்டு என்ன நடக்கும்? ஒன்றுமே நடக்காது. ஆனால் இது நமக்கு ஒரு படிப்பினையாக இருக்கட்டும் அப்படின்ட்டு தான் இந்த கதையை இன்றைக்கி நம்ம காமிக்கிறோம். நீங்கள் உங்கள் தாய் தகப்பன்கிட்ட எப்படி இருக்கிறீங்க? அவங்கள கனம் பண்ணுறீங்களா? மரியாதை கொடுக்குறீங்களா? உங்கள் அன்பை வெளிப்படுத்துகிறீங்களா? இன்றைக்கி இதை பற்றி டிஸ்கஸ் பண்ண நம்ம ஸ்டுடியோவுக்கு மிஸ்ஸஸ் ஜெசிகா செல்வின் அவங்க வந்திருக்கிறாங்க. வணக்கம் மிஸ்ஸஸ் ஜெசிகா செல்வின்.
வணக்கம் டாரதி.
ம் நீங்கள் எங்கள் ஸ்டுடியோவுக்கு வந்தது ரொம்ப சந்தோஷம்.
எனக்கும் ரொம்ப சந்தோஷம்.
சரி, இந்த சுதாகரை பற்றி நம்ம முதல்ல பேசலாம்னு நினைக்கிறேன். அவன் தாய் இறந்த பிறகு ஒவ்வொரு நிகழ்ச்சியாக தன்னுடைய ஃப்ரெண்டுகிட்ட சொல்கிறான்.
ம், ம்.
இப்படி அவனுக்கு சிக்கன் பாக்ஸ் போட்டப்போ எப்படி இருந்தது, அப்புறம் ஃப்ராக்சர் வந்தப்போ எப்படி இருந்தது, அப்புறம் கல்யாணம் ஆனதுக்கப்புறம் எல்லா விஷயத்துலையுமே அவங்க அம்மா மேலே தப்பே நம்ம கா பார்க்க முடியலை.
ம். ஆமா.
அவன்கிட்ட ரொம்ப அன்பை செலுத்துகிறாங்க. ஆனால் இவன் வந்து ரொம்ப ரூடாகவே அவங்கக்கிட்ட பிஹேவ் பண்ணுறான். தன்னுடைய அன்பையோ பாசத்தையோ வெளிப்படுத்தலை. அதை அவன் இப்போ ஃபீல் பண்ணுறான் இல்லையா? ஸோ அவனை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
ஆமா.
ம்
அதாவது முதலாவது அம்மாங்கிறது ஒரு உன்னதமான ஒரு உறவு பார்த்துக்கங்க.
ம்
பெண் வந்து பல நிலைகள்ல இருக்கிறா.
ம் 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 ம்
மகளா இருப்பா, ம், சகோதரியா இருப்பா. ஆனா அந்த அம்மாங்கிற உறவு வந்து ஒரு அரிய பொக்கிஷம்.
ம்
ஒவ்வொரு குழந்தைக்குமே கிடைச்ச ஒரு பாக்கியம்.
ம் ம்
ஒரு தாயை வந்து தகப்பன் இல்லைன்னா கூட பிள்ளைகளை அப்படியே வளர்த்து கொண்டு வந்துருவா.
ம் ம்
தகப்பன் தாய் இல்லாத பிள்ளைகளை தகப்பன் வளர்க்கிறத விட தகப்பன் இல்லாத பிள்ளை ஒரு தாய் வளர்த்துரும்.
ஆமாம். ம்
அந்த அளவுக்கு அது ஒரு வலிமையான ஒரு பாத்திரம்.
ம்
ஸோ இந்த அம்மாவை அவன் ஒருவேளை ஏர்லி டேஸில் அவன் கஷ்டப்படுத்தி இருக்கலாம்.
ம் ம்
அப்போ அது அறியாத பருவம்.
சின்ன பையன், அவனுக்கே அது என்னன்னு தெரியல. ஆனால் அவன் அறிந்த பருவத்தில் அம்மா பார்த்து பார்த்து கல்யாணம்லாம் பண்ணி தகப்பன் இல்லாத நிலையில் அவ்வளோ செஞ்ச பிறகு அவன் தெரிந்து செய்கிற ஒரு தவறாக கூட அதை எடுக்கலாம். ஆனால் என்னுடைய பர்சனல் இதில் அவன் தனி குடித்தனம் போனது தப்பு இல்லை. ஆனால் போன விதம், பேசிய விதம், அது நடந்த சூழ்நிலை, அவன் ஒய்ஃப் அலட்சியமாகவும் அசட்டையாகவும் பேசின போது அவன் அமைதியாக இருந்தது. அவள் இழுத்து உள்ளே கொண்டு போகும்போது அவன் பின்னாலேயே அடிக்கப்படுறான், ஆட்டுக்குட்டி மாதிரி பின்னாலேயே போயிடுறது. அதுதான் அவன் ஒரு சுய ஒரு திங்கிங். தன்னுடைய அம்மா பற்றி அவனுக்கு தான் ரொம்ப நல்லா தெரியும் ஒய்ஃபை விட. ஸோ அம்மா வந்து என்ன நேச்சர்ன்றதும் தெரியும். ஒருவேளை சில அம்மா மாதிரி நல்லா போல்டாக இருப்பாங்க, தனி கொடுத்தனும் போனான்னா நம்ம மேனேஜ் பண்ணிக்கலான்னு. இவங்க அம்மா வந்து மேபி அப்படி இருக்கலை போல், அதனால தான் அது எண்டு வந்து கொஞ்சம் சீக்கிரமாக அவங்களுக்கு வந்த மாதிரி இருக்குது. ஸோ அம்மாவுடைய நேச்சருக்கு தக்கதாக மகன் கொஞ்சம் என்ன செஞ்சுருக்கலாம், கூட கொஞ்சம் அம்மா அவள் கொஞ்சம் பொறுப்பு வரும்மா, அப்பந்தான் நீங்கள் கொஞ்சம் பொறுத்துக்காங்க. எந்த தாயும் மகனுக்காக எதையும் செய்வாள், தியாகம் செய்வாள். அதனால் அம்மா ஈஸியாக அதை எடுத்துக்கலாம். மகன் மட்டும் வந்து போய் என்கிட்ட நல்லா இருந்தால் போதும் அப்படின்ற ஒரு உணர்வை அவன் ஒரு அஷூரன்ஸ் கொடுத்துட்டா போதும், அம்மா நல்லா தான் இருப்பாங்க. அதை அவன் செய்ய கொஞ்சம் தவறிட்டான். சரி, இப்போ வந்து தாய் இறந்த பிறகு ஒன்றுமே செய்ய முடியாது. நீங்கள் சொன்ன மாதிரி பாலை கொட்டின பிறகு நம்ம அதை அள்ள முடியாது. ஆனால் இந்த கதையில் அடுத்த மறுபாதி தாய் இறந்த பிறகு அப்படின்ட்டு சொல்கிறதுக்கு முன்னால் அடுத்த பாதி என்னது, தாய் உயிரோடு இருக்கும்போது அவன் என்னெல்லாம் செஞ்சுருக்கலாம் அப்படின்றது மற்றவர்களுக்கு ஒரு படிப்பினையாக இருக்கும். ஆனால் எனக்கு ஒரு இவனுடைய கதையை நம்ம முடிச்சுக்கிட்டோன்னா அவன் கில்ட்டியாக ஃபீல் பண்ண ரொம்ப தேவையில்லை. எப்படின்னா தனி கொடுத்தனம் போனது தப்பு இல்லை, தேவன் மாம்சமாக ஒரே மாம்சமாக தான் இருக்க சொல்கிறான். அவன் ஒய்ஃபை சப்போர்ட் பண்ணதும் தப்பு இல்லை, ஏன்னா ஆண்டவர் ஒரே மாம்சமாக தான் இருக்கணும்ன்ட்டு விரும்புகிறாரு. தாயும் தகப்பனையும் லீவிங் அண்ட் க்ளீவிங் நம்ம படிச்சிருக்கோம். ஆனால் அந்த நான் சொன்ன மாதிரி வித்தியாசமான சூழ்நிலை அமைஞ்சிட்டு. அதனால் அடுத்த பகுதியை எடுத்தோன்னா பைபிள் படி நிறைய ஆண்டவரை வந்து தாயும் தகப்பனையும் கனம் பண்ணுறதை குறித்து சொல்லுவார். அதில் தகப்பன் இல்லாத தாய் விதவையை குறித்து பைபிளில் ரொம்ப அடிக்கடி வரும். மாசில்லாத சுத்தமான தெய்வ பக்தியே திக்கற்ற பிள்ளைக்கும் விதவைக்கும் செய்கிற விசாரிப்புல தான் இருக்குது அப்படின்னு. அப்போ மற்ற விதவைகளுக்கே அப்படி சொல்லும்போது சொந்த தாய் ஒரு விதவையாக இருக்கும்போது மகன் முதலாவது சேரிட்டி பிகின்ஸ் அட் ஹோம் மாதிரி அவன் முதலாவது தன் தாயை கனம் பண்ணணும். ஆக்சுவலாக ஜென்ரலாக எப்படி வரும்னா, தாய் வயது சென்றவளாத அசட்டை பண்ணாத, மதியற்ற மனுஷன் தாயை அலட்சியம் பண்ணுகிறான், இதெல்லாம் நீதிமொழியில் நமக்கு வரக்கூடிய சில வசனங்கள். ஆனால் விதவை தாயாக இருந்தால் ஜீசஸை நம்ம ரோல் மாடலாக பாருங்களேன். அவர் வந்து இட்டு நம்ம நினைக்கிறோம் அநேகமாக யோசேப்பு அந்த நாட்களில் உயிரோட இல்லை, அதுதான் ஹிஸ்ட்ரியில் நம்ம நினைக்கிறோம். அப்போ அவர் பாருங்க, தான் தாய் தனியாக இருந்து கஷ்டப்படக்கூடாதுன்றதுக்காக ஒரு பொறுப்புள்ள ஒரு சீஷன்ட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணுறார். ஸோ ஒரு விதவை தாயை ஒரு மகன் எவ்வாறு பேணணும் அப்படின்றத நம்ம அதில் பார்க்குறோம். பைபிளில் பவுல் கூட சொல்லுவார், நீங்கள் வந்து பெற்றார் அந்த தீமோத்தேயுக்கு எழுதும்போது விதவை தாய்களுக்கு பிள்ளைகளாவது பேரம்பேத்தியாவது இருந்தால் பெற்றார் செய்த நன்மைகளுக்கு பதில் நன்மைகளை செய்ய அவங்க கற்றுக்கிடணும். அப்போ அம்மாட்டிருந்து பெற்ற நன்மையை திருப்பி பதில் நன்மைகளை செய்யணும் அந்த விடோ மதருக்கு அல்லது கிராண்ட் மதருக்கு அப்படின்னு தெளிவாக போட்டிருப்பார் பாருங்க. அதனால அது ஒரு விஷயம். ஸோ இப்படி பைபிளுடைய வெளிச்சத்தில் நம்ம பார்க்கும்போது ஒரு விதவை தாயை அவன் வந்து எப்படி செஞ்சுருக்கணும் இன்னும் கொஞ்சம் விசாரிச்சிருக்கலாம். இப்போ நம்ம சரி தாய் இருக்கும்போது இதே போல் ஒரு சூழ்நிலை ஒரு பையனுக்கு வருதுன்னு வச்சுக்குவோம். ஒய்ஃப் வந்து தனி கொடுத்துன்னு போகணுன்னு கேட்குறது பெரிய தப்பு இல்லை. அவளுக்கும் தனக்குன்னுட்டு ஒரு பொறுப்பு வரும், சமைக்கலாம், நம்ம வித் வித்தியாசமாக இருக்கலான்ட்டு ஒரு ஆசை. ஆனால் இவனை பொறுத்த மட்டும் அவனுக்கு அந்த டைம் கேப் இல்லை. அதனால தான் அந்த அம்மா கூட கொஞ்ச நாள் உயிரோடு இருந்திருந்தா இதுவும் ரெக்டிஃபை ஆயிருக்கும். அவங்க சடனாக இறந்துட்டாங்க, அவனுக்கு அந்த காலம் கிடைக்காம போச்சு. சப்போஸ் காலம் கிடைச்சிருந்தா ஒரு குழந்தை பிறந்திருக்கும், அம்மாவை கூப்பிட்டுருப்பாங்க நேச்சுரலாக, அல்லது அம்மா வீட்டில் கொண்டு விட்டுருப்பாங்க. இவன் என்ன செஞ்சுருக்கலாம், கொஞ்சம் பக்கத்துலேயே அம்மாவுக்கு பக்கத்தில் ஒரு வீடு பார்த்து இருந்திருக்கலாம். அம்மாவுக்கு ஆஃபீஸ்லேருந்து திரும்பி வரும்போது அப்பப்போ போய் பார்த்துருக்கலாம். அல்லது ரெகுலர் செட் டைமிங்ஸ் வச்சிடணும். அம்மா சனிக்கிழமை தோறும் உங்கள் வீட்டுக்கு தான் வரோம் அப்படி சொன்னால் கூட போதும். அம்மா நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை தோறும் எங்கள் வீட்டுக்கு வந்துருங்கம்மா. இப்படி பண்ணாலே அம்மாவுக்கு அந்த செக்யூரிட்டி இருக்கும். ஒரு லேக் ஆஃப் செக்யூரிட்டியில் தானே அந்த பொசசிவ்னஸ் வந்துடுது. அவளும் ஒய்ஃபும் பொசசிவ் ஆகிட்டா, அம்மாவும் பொசசிவ் ஆகிட்டாங்க. ஸோ இந்த ரெண்டு பேரும் பொசசிவ் ஆகும்போது அது கஷ்டப்படுது.
ஆமாம்
அதனால் நம்ம வந்து அம்மா இன்றைக்கி நீங்கள் டேப்லெட் எடுத்தீங்களா, டாக்டர்கிட்ட என்றைக்கும் போகணுமா, இப்படி சின்னது சொல்லிட்டாலே மகன் என்னதான் நினச்சிக்கிட்டே இருக்கான், இந்த உணர்வே போதும். ஒரு சின்ன பிள்ளை மாதிரி தானே அவங்க ஆயிடுறாங்க வயசாக ஆக. அவங்களுக்கான ஆக்சுவலாக அறுபத்தோரு வயசு தான் இந்த சுச்சுவேஷனில் வருது. அது ஒன்றும் பெரிய வயசு கிடையாது. அவ கூட மருமகா சொல்கிறா அவங்க அம்மா நல்லா தான் இருக்காங்க. அதனால் யாருக்கு என்ன சம்பவிக்கும்னு சொல்ல முடியாது. அந்த இருக்கிற காலத்தில் தாயும் தகப்பனும் நான் சொன்ன மாதிரி ஒரு அரிய பொக்கிஷம். அதில் தாயை இருக்கிற காலத்தில் ஆதாயப்படுத்திக்கிடணும். கடந்து போன பிறகு எவ்வளவு கண்ணீர் விட்டோம் நம்ம பிரயோஜனம் இல்லை.
ஆமா. இல்ல. ம், ம்.
இப்போ ஏசாவை கூட அவன் ஒரு காரியத்தை இழந்து போன பிறகு கண்ணீர் விட்டு கவலையோடி தேடியும் அதை இழந்து போனான்.
ம், ம். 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 ஆமா.
அந்த மனமாறுதலை காணாமற் போனான்.
ஆமா. ம்.
ஸோ அந்த செகண்ட் சான்ஸ் எல்லாருக்கும் கிடைக்காது.
ம், ம். ம், ம்.
அதனால் அம்மா இருக்கிறவங்க கொஞ்சம் என்ன செஞ்சுக்கிடணும், பேணி கொள்ளணும்.
ம். ம், ம்.
அது எஸ்பெஷலி விதவை தாயார் இருந்தாங்கன்னா, வயசானவங்களாக இருக்கும்போது அவங்கள கனிவு அது ஒன்று தான்.
ம், ம். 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 ம்.
ஏன்னா இந்த காலங்களில் பெற்றோர் வந்து அந்த அன்பை தான் எதிர்பார்க்காங்க.
ம்.
பிள்ளைங்க நம்மகிட்ட வந்து போகணும், அருமையாக பேசணும்.
ம். ம்.
ஏன்னா நிறைய பெற்றோர் வந்து ஃபினான்ஷியலி இப்போ டிபெண்ட்டாக இருக்கிறது இல்லை.
ம், ம். ம்.
ஏன்னா அவங்க ஒருவேளை ஏர்னிங் மெம்பர்ஸாக இல்லாட்டா கூட தங்களுடைய ஃப்யூச்சருக்கு சேவ் பண்ணியெல்லாம் வச்சுருக்கிற சூழ்நிலைகள் இப்போ நிறையா இருக்குது.
ம். ம். ம்.
அதனால் பெற்றோர் வந்து கனம் பண்ணணும். அதுதான் வாக்குத்தத்தமுள்ள முதலாவது கற்பனை.
ம்.
ஆண்டவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் அதை தான் நம்ம இடத்துல எதிர்பார்க்கார்.
ம். இன்னொன்று, அவன் சின்ன வயசில் வந்து சிக்கன் பாக்ஸ்லாம் வர்றப்ப எதிர்த்து எதிர்த்து பேசுகிறான்.
ம் ம் ம்
ஸோ நிறைய பிள்ளைங்க சின்ன அம்மாவை வந்து ஒரு உரிமையோட ஒரு மாதிரி ரூடாக பேசுகிறது, எதிர்த்து பேசுகிறது, அன்பு இல்லாமல் இல்லை, ஆனால் ஒரு உரிமை எடுத்துட்டு அப்படி பேசுகிறாங்க.
ஓ ஆமாம் இருக்கும்.
ஸோ அதை வந்து சின்ன வயசுலேயே அவங்க அம்மா என்ன செஞ்சிருந்துருக்கணும், கண்டிச்சிருந்துருக்கணும் இல்லையா?
ம்
இப்போ இப்படி பேசாத, அம்மாவுக்கு அது ஹர்ட்டிங்காக இருக்குது, அப்படி நீ சொல்லாதப்பா, அப்படி அப்படி நம்ம வளர்க்குறப்பவே பிள்ளைங்களை வளர்க்கணும்.
ம்
இப்போ நம்ம எதிர்த்து எதிர்த்து பேசுகிறப்ப ஒரு செல்லம் நமக்கு, என் பிள்ளை பேசுகிறான் அப்படி அந்த மாதிரி வந்து வளர்த்துருக்கலாம், அந்த அம்மா வளர்த்துருக்கலாம் அந்த பையனை.
ஆமாம் ஆமாம் ஆமாம். கொஞ்சம் நீ நானே பேசலாம் இப்போ அலோவ் பண்ணுறாங்களே.
ம் ஆ ஆ அலோவ் பண்ணுறாங்க.
ஆ
அதுக்கப்புறம் வந்து அந்த ஏதாவது ஒரு வேர்டு அவங்க யூஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா உடனே என்னது அப்படி பேசக்கூடாது அப்படி அப்படி சின்ன வயசுலேயே நம்ம சொல்லியிருக்கணும்.
ம் ம் ஆமாம்
ஏன்னா எனக்கும் அம்மாவுக்கும் ஃபீலிங்ஸ் இருக்குது. ஆனால் சின்ன வயசில் பிள்ளைகள் சொல்கிறத அவங்க என்ஜாய் பண்ணிடுறாங்க.
ஆமாம்
அப்புறம் பெரிய வயசில் பிள்ளை அப்படி தானே பேசும்.
ஆமாம் ஆமாம்
இன்னொன்று வந்து நம்மகிட்ட வந்து இப்போ நன்றி சொல்கிறது கிடையாது, சாரி சொல்கிறது கிடையாது, அடுத்தவங்கக்கிட்ட சொல்கிறோம்.
ம் ஆமாம் ஆமாம்.
ஆனால் அம்மா கிட்ட போய் thank you சொல்லலாமா, நம்ம அம்மா தானே.
அம்மாட்ட கூட கொஞ்சம் உரிமையாக எடுத்துக்கிடுறோன்னு நம்ம நினைக்கிறோம்.
ஆ அப்போ நன்றி தேங்க்யூன்னு சொல்லாட்டினா கூட அட்லீஸ்ட் கொஞ்சம் அப்ரிஷியேட் பண்ணிக்கலாம்.
ம் ம்
அம்மா இன்னைக்கு காஃபி ரொம்ப நல்லா இருந்தது.
ம் அதான் அறியாத வயசில் வந்து அவங்க ட்ரெயின்ட் ஆயிரணும்.
ம் ஆகணும், சொல்லி கொடுக்கணும்.
அப்போ அந்த ஏற்றம்.
பேரண்ட்ஸ் வந்து சொல்லி கொடுக்கணும்.
ம் ம் ம்
காஃபி நல்லா இருந்ததுன்னு சொல்லலாம் இல்லையா? சரி thank you for the காஃபின்னு சொல்கிறப்ப ரொம்ப நமக்கு ஃபார்மலாக இருக்குது.
ரொம்ப ஃபார்மலாக போக வேண்டாம்.
ஆ அப்படி நல்லா அப்போ ஒரு சின்ன சந்தோஷம் உங்களுக்கு.
அதாவது எங்கள் அம் அல்லது மற்றவங்ககிட்ட எங்கள் அம்மா செய்கிறதுனா எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படி சொன்னாலே ஒரு தாய்க்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்.
ஆ ஆ ஆ போதும். ஆ அந்த மாதிரி சின்ன சின்ன
இன்னொன்று, அந்த அம்மாவை கனப்படுத்துகிறத வீட்டில் அம்மாவும் தன்னை ஏண்டா இப்படி சொல்கிறேன்னு சொல்லலாம்.
ம்
அப்பாவுடைய ரோல் அதில் வருது.
ம் ம்
ஒரு அப்பா எப்படி அம்மாவை வச்சுருக்காரோ அதை பிள்ளைங்க பார்ப்பாங்க.
ம் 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 ம்
நிறையா குடும்பங்களை ஏய் என்னடி அப்படி இப்படின்னு எடுத்தெறிஞ்சு அப்பா பேசிட்டாங்கன்னா பிள்ளைகளுக்கு அது கொஞ்சம் எக்ஸ்கியூஸ் ஆயிடுது.
ம் ம் இதாயிரும். ம் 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 ம்
அவங்களும் அப்பா அம்மா அம்மாவை வந்து கொஞ்சம் மட்டம் தட்டி பேசலாம். அம்மாவுக்கு டிஃபெண்ட் பண்ணுறதுக்கு யாருமே இல்லை.
ம்
அப்பா நல்லா ரோல் மாடலாக இருந்தாலே போதும்.
ம்
அல்லது இன்ஸ்பைட் ஆஃப் it பிள்ளைங்க பேசுனாங்கன்னா ஏய் அப்படி செய்ய சொல்லாதடான்னு அப்பாவும் அதில் ஹெல்ப் பண்ணணும்.
ம் ம் பண்ணணும். ம் ஸோ சின்ன வயசுலேயே பேரண்ட்ஸுக்கு எப்படி மரியாதை கொடுக்கணும், அவங்கள எப்படி அப்ரிஷியேட் பண்ணணும் இல்லையா?
ம் ம் ம்
அந்த மாதிரி நம்ம சொல்லி வளர்த்தோன்னா தான் பிள்ளைங்க பின்னாடி, ஏன்னா நிறையா பிள்ளைங்க அம்மாட்ட எதுக்கு சொல்லணும் அப்படி ஒரு எண்ணம் வருது இல்லையா?
ம் ம் ஆமாம்.
ஒரு உரிமை, they take her for granted.
ம் ம் அதே மாதிரி தாங்க தங்க பெற்றோரை எப்படி இருக்காங்கங்கிறதையும் பிள்ளைங்க பார்ப்பாங்க.
ம் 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 ம்
அவங்க பெற்றோர்கிட்ட அம்மா அப்பா நல்லா இருக்கணும், அவங்க வீட்டுக்கு இப்போ தாத்தா தாத்தா பாட்டிமா வீட்டுக்கு போயிட்டு வருவோம் அப்படின்னு கூட்டிகிட்டு போகணும்.
ம் ம் ம்
அவங்கள வந்து அங்கே போனாலே நல்லா இராது அப்படின்ற ஒரு பிக்சரை இங்கே கொடுத்துட்டு அப்போ பிள்ளைங்களுக்கு ஒரு பேட் ரோல் மாடலை அப்பா அம்மாவே கிரியேட் பண்ணுனா it will reflect later in their life.
ம் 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 ஆமாம் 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 ம் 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 ஆமாம் ஆமாம்.
அவங்களே அதோடைய விக்டிமைஸ்ட் ஆயிடுறாங்கல்ல. ம்
எப்படி நம்ம வந்து தாய் தகப்பனை கனம் பண்ணணும் பெற்றோராகிய, அல்லது பெற்றோராகிய நாம் எப்படி பிள்ளைகளை சின்ன வயசுலேயே வளர்க்கணும் அப்படிங்கிறத.
ஆமாம், அவங்களுக்கு ம் சின்ன வயசுலேயே அந்த விதையை போட்டணும்.
ஆ ஆ ம்
பிள்ளையானவனை நடக்க வேண்டிய வழியிலே நடத்து, அப்படிதான் அவன் முதிர் வயதில் அதை விடாது இருப்பான்.
ம் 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 ம்
ஆனால் நம்ம விதையை விதைச்சிடணும்.
ம்
விதை வந்து உடனே முளைக்கலைன்னு நம்ம வருத்தப்பட வேண்டாம்.
ம் ம்
முதல்ல உடனே பிள்ளைங்க excuse me please sorry mummy அப்படிலாம் சொல்லாது, அது உள்ளே கிடக்கும்.
ம் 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 ம்
ஏற்ற காலத்தில் அவங்க தான் தாய் தகப்பனை கவனிக்கிற நிலைமைக்கு வரும்போது they will do.
ம் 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 ஆமாம்.
அவங்க அம்மா அப்பாட்ட பார்த்ததையும் அவங்க செய்வாங்க.
ம் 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 ம்
ஏற்ற காலத்தில் அந்த விதை முளைச்சி வெளியே வர்றதை அந்த பலனை நம்ம காண்போம்.
ம் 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 பிள்ளைகள் ஆமாம் ஆமாம் ஆ ம் ம் ம்
அதுதான். அதுக்கப்புறம் என்ன நம்ம அடுத்த கேள்வி நீங்கள் என்ன கேட்டீங்க? முதல்ல யங்ஸ்டர்ஸாக இருக்கும்போது நம்ம என்ன செய்யணும், பின்காலத்துலேயும் நம்ம அம்மாவுக்குன்னு கொஞ்சம் அப்பா அம்மாவுக்கு கொஞ்சம் டைம் ஒதுக்கணும்.
ம்
ஒருவேளை மேஜர் டிசிஷன் மேக்கிங்கில் பெற்றோரையோ அம்மாவையோ தான் ஃபேமிலிக்குள்ளே மூணாவது நபராக உங்கள் அம்மா வர விரும்பலை நம்ம சொல்கிறல, அப்படி விட வேண்டாம்.
ம் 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 ம்
ஆனால் டிஸ்கஷன்ஸில் ஃபேமிலியாக ஒரு செலிப்ரேஷனில் அவங்கள இன்வால்வ் பண்ணணும். அவங்கள ஒதுக்கிறக்கூடாது.
ம் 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 ம்
நீங்கள் உங்கள் ரூமில் இருங்க, நாங்கள் சேர்ந்து எங்கள் பாட்டியை செஞ்சுக்கிட்டு இருக்கோம் அல்லது நாங்கள் சந்தோஷமாக இருக்கோன்ற அந்த சின்ன சின்ன சந்தோஷங்களை அவங்களுக்கு கொடுக்கணும்.
ம் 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 ம்
டைமை கொஞ்சம் கொடுக்கணும். அவங்களும் இது வரைக்கும் வாழ்ந்தவங்க தானே, நல்லா வாழ்ந்து ஒரு ரெண்டு டேர்ட் லைஃப்பில் இருக்காங்க.
ஆமாம். ம் ம் ம்
அது மாதிரி இந்த அம்மாவை பொறுத்த மட்டும் கூட நான் ஒன்று சொல்லணும், அவங்க கொஞ்சம் கிரேஸ்ஃபுல்லாக ரிட்டையர் பண்ணணும்.
ஆமாம். மகனுக்குரிய காரியங்களெல்லாம் செய்யக்கூடாது.
அவனுக்கு ஆ அவங்க எப்பவும் போல் துணியை மடிச்சேன் கொண்டேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு அவள் செய்ய ஆசைப்படுறாளான்றதை கொஞ்சம் பார்த்துக்கணும்.
ம் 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 ஆமாம்.
சில பிள்ளைங்களுக்கு ஏன் இதை கூட செஞ்சா என்னன்னு இருக்கும், சில பிள்ளைங்க இப்படி இருக்குது. So according to the character of the daughter in law அவங்க என்ன செஞ்சுக்கிடணும், தங்களை கொஞ்சம் மாற்றிக்கணும்.
ம் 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 ம்
ஏன்னா பெரியவங்களுக்கு அனுபவம் முதிர்ச்சி கூட இருக்கும், அவங்க அழகாக அதை அசஸ் பண்ணிடலாம்.
ம் ம் ஆமாம். ம் ம்
இதை அவள் சந்தோஷப்படுறாளா அல்லது ஒரு மாதிரி எடுத்து வைக்காளா, சரிம்மா நீ பண்ணிடுறியாம்மா, அழகாக கிரேஸ்ஃபுல்லாக அப்படி கொஞ்சம் ஒதுங்கி தான் மகளும் மரும மகனும் மருமகளும் சந்தோஷமாக இருப்பதை பார்த்து சந்தோஷப்படும்.
ம் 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 ஆமாம். ம் ம் ஆமாம்.
அதுதான் ஒரு அம்மாவுடைய இதுவும். சுதாகருடைய அம்மாவும் ரொம்ப கிரேஸ்ஃபுல்லாக இந்த காரியத்தில் நடந்திருக்கலாம்.
ம் ம்
தான் செய்ய வேண்டிய கடமைகளை முந்தி செஞ்சது மாதிரியே செய்யணும்னு இல்லை.
ம்
தான் மருமகளை இது நாளுக்குள்ளே அவங்க புரிஞ்சிருப்பாங்க இல்லையா, அவளுக்கு எது பிடிக்க பிடிக்கலைன்னு அழகாக ஏம்மா நீ செய்றியா அப்படின்னு சொல்லி ஒதுங்கிக்கலாம்.
ம் ம் ம்
தான் பிள்ளைங்க சந்தோஷமாக இருக்கிறத பார்த்து சுதாகருடைய அம்மா ஒதுங்கி இருந்து சந்தோஷப்பட்டிருக்கலாம்.
ம் ம், ம்.
அதுக்கப்புறம் தனி குடித்தனம் போகிறாங்கன்னு இவ்வளோ அதை ஹார்ட்டுக்குள்ளே எடுக்க தேவையில்லை.
ம். இறந்து போகிற அளவுக்கு.
பிள்ளைங்க ஆமாம், ஒருவேளை அவங்களும் நல்லா ஒரு வாழ்க்கையை வாழ்ந்தவங்க தானே, பிள்ளைங்க வாழட்டும் அப்படின்னு சொல்லிட்டு, எப்பா ரொம்ப தூரம் போயிடாதப்பா, பக்கத்தில் எங்கேயாவது உன் முகத்தை அப்பப்போ நான் பா அப்படி கூட ஃப்ராங்காக பேசியிருக்கலாம்.
ம், ம், ம். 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 ம்.
ஆனால் it was sudden rude shock. ஏன்னா அவள் வந்து பண்ண விதம் அப்படி, அவனை பேச விடாமல் நானே பேசுகிறேன், ஆல் ஆன் அ சடன்.
ம், ம்.
அவள் நல்ல ஞாயிற்றுக்கிழமை கோயிலேருந்து வந்தவுடனே இது ஒரு இது, அதனால் அவள் ஹார்ட்டை அது பாதிச்சிருக்கு. அதனால் வயசானவங்களை இவங்களும் கண்ணியமாக நடத்தி இருக்கணும், அவங்களும் அவங்கக்கிட்ட கனிவாக விட்டு கொடுத்துருக்கணும்.
ம். விட்டு கொடுத்துருக்கணும். ம்.
இந்த ரெண்டு பக்கமும் இது ஒரு மியூச்சுவல், இது ஒரு டெலிகேட் திங்.
ம்.
இதை ரொம்ப அழகாக ஒரு கண்ணாடி கோழையை ஹேண்டில் பண்ணால் எவ்வளோ கேர்ஃபுல்லாக செய்வோம்.
ம், ம். ம். ம்.
அது மாதிரி இந்த உறவுகளை மட்டும் நான் யூஸ்வலாக அகெயின் அண்ட் அகெயின் அதை ஃபீல் பண்ணுவேன். உறவுகளை ரொம்ப கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணணும்.
ம்.
அது அம்மா அப்பா உறவாக இருந்தாலும் சரி, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் தான் அதில் மோஸ்ட் டெலிகேட்.
ம். ம், ம்.
அதை பாதுகாக்கிறதுக்கு என்னமும் செய்யலாம்,
ம்.
என்னமும் செய்யலாம்.
ம், ம்.
மற்றவங்க ஹர்ட் ஆயிடுவாங்களேன்னு நினைக்காம தான் மனைவிக்காக அவன் செஞ்சது தப்பு கிடையாது. ஆனால் அம்மாவுடைய உணர்வுகளுக்கு நம்ம மதிப்பு கொடுக்கணும்.
ம்.
ஆர்டினரியாகவே நம்ம மதிப்பு கொடுப்போம் மற்றவங்க உணர்வுக்கு.
ம். ம். ஆமாம்.
அப்போ why not for a mother?
ம். ஆமாம், ரொம்ப கரெக்டாக சொன்னீங்க.
ம் ம்
ஒரு தாய் தன்னுடைய கடமையை எப்படி செய்யணும், பிள்ளைகள் தாய்க்கு என்ன செய்யணும் அப்படிங்கிறத தெளிவாக எடுத்து சொன்னீங்க.
ம் ம்
நீங்கள் எங்கள் ஸ்டுடியோக்கு வந்ததுக்கு ரொம்ப thanks.
thank you.
என்ன தோழியரே, டிஸ்கஷனை கேட்டிங்களா? இதில் வந்து அம்மா இறந்து போயிடுறாங்க. சுதாகர் வந்து ரொம்ப கில்ட்டியாக ஃபீல் பண்ணிகிட்ருக்கான். இதில் இரண்டு பெண்களோட நிலைமையை நம்ம பார்ப்போம். அந்த அம்மா வந்து மருமகளை நினச்சி பார்க்கணும், மருமகள் அம்மா நிலைமையில இருந்து யோசித்து பார்க்கணும். இதைத்தான் ஆங்கிலத்தில் எம்பத்தின்னு சொல்லுவாங்க. இந்த எம்பத்தி அப்படிங்கிறது வந்து மற்றவங்களுக்காக பரிதாபப்படுறது இல்லை, அது சிம்பத்தி. இது வந்து அவங்களாவே நாம் மாறுறது, அந்த நிலைமையில நினச்சி பார்க்குறது. இப்போ அந்த மருமகளை எடுத்துக்கிடுவோம், சுஜி. அவள் அந்த அம்மாவை நினச்சி பார்க்கணும். அவங்களுக்கு ஹஸ்பண்ட் இப்போ தான் இறந்து போயிருக்காங்க. ஸோ மகன் மட்டும்தான் இருக்கிறான். அப்போ அந்த மகன்கிட்ட தான் அவங்க வந்து கொஞ்சம் அன்பை எதிர்பார்ப்பாங்க, அவங்களுக்கு அது தேவை அப்படின்னு அவள் நினச்சி அதுக்கு ஏற்ற மாதிரி அவள் வந்து அவங்கக்கிட்ட அன்பாக பேசி தன்னுடைய நிலைமையை கூட புரிய வச்சிருக்கலாம். அவங்க மிஸ்ஸஸ் ஜெசிகா செல்வினா சொன்னாங்க, தனி குடித்தனம் போகிறது தவறே இல்லைன்னுட்டு. நிச்சயமாக தவறு இல்லை. ஆனால் அதை எப்படி இப்போ நாங்கள் போகணும் அப்படிங்கிறத அவள் விளக்கி சொல்லணும். நாங்கள் போகிறோம், ஆனாலும் உங்கள்கிட்ட எங்களுக்கு ஒரு கான்டாக்ட் இருக்கும், நாங்கள் வருவோம், ஒன்ஸ் அ வீக் நாங்கள் வருவோம், நாங்கள் வந்து சமைச்சு போட்டு உங்களுக்கு தாரோம், அது மாதிரி நீங்கள் ஒரு நாள் எங்கள் வீட்டுக்கு வாங்க. அப்படி ஒரு நல்ல ஒரு ஒரு நல்ல ஒரு அன்புள்ள சுச்சுவேஷனில் அதை க்ரியேட் பண்ணி அதுக்கப்புறம் அவங்க தனி குடித்தனம் போகணும். அதே மாதிரி அந்த தாய் விட்டு கொடுக்கணும், மகனுடைய வாழ்க்கையை அவன் வாழ விட்டு கொடுக்கணும். இன்னும் நான் தான் எல்லாம் செய்வேன், என் மகனுக்கு நான் தான் எல்லாம் செஞ்சால் பிடிக்கும், நான் தான் பண்ணணும், நான் தான் சமைச்சு கொடுக்கணும், நான் தான் அவன் துணியை தொ மடித்து வைக்கணும், இல்லை, தயவுசெய்து அப்படி நினைக்காதீங்க. நம்முடைய வாழ்க்கையை நம்ம வாழ்ந்து முடிச்சாச்சு. ஸோ பையன் வந்து மக ஒய்ஃபோட சந்தோஷமாக வாழணும், அதை பார்த்து நாம் சந்தோஷப்படணும். இந்த விஷயத்தில் இன்னொன்று நம்ம பார்க்கணும்.
தாயாகிய நாம் இந்த இடத்துல இருக்கிறோம் அப்படின்னா நமக்குன்னு ஒரு கன்ஸ்ட்ரக்டிவ் ஹாபி வச்சுக்கோங்க. அதில் நம்ம வந்து ஈடுபடுவோம், கடவுளுக்கு ஊழியம் செய்யலாம், அதில் நம்முடைய நேரத்தை செலவழிக்கலாம். எதுவுமே செய்யாமல் சும்மா இருக்கிறதுனால தான் வேண்டாத பிரச்சனைகள், வேண்டாத எண்ணங்களை நம்ம ஹார்ட் அட்டாக் வந்து இறந்தே போயிடுறாங்க. அப்படி அவசியம் இல்லை. ஆண்டவரை நம்ம அண்டி பிடிச்சிக்கிட்டோன்னா, அவருக்கு நம்ம ஒரு ஊழியம் செஞ்சால் நமக்குன்னு ஒரு குறிக்கோள் இருக்கும். அந்த குறிக்கோளை நம்ம அடையணும்னு நினச்சி அதில் நம்ம முழு மூச்சாக ஈடுபடும் பொழுது நமக்கு இந்த மாதிரி விஷயங்கள் பெருசாக தெரியாது. அதனால் எப்போவுமே நான் சொல்கிறேன், உங்களுக்கு யாருமே வாழ்க்கையில் இல்லைன்னு நினைக்காதீங்க. அவர் இருக்கிறார். அவர் ஊழியத்தை சந்தோஷமாக செய்வோம். அவர் நமக்கு தந்த தாளந்தை உபயோகித்து நம்மளுடைய வழியில் அந்த வேலையை நம்ம செஞ்சுக்கிட்டு இருந்தோன்னா நேரமும் போயிடும், மற்றவங்களை பற்றின எண்ணமும் நமக்கு இருக்காது. ஆண்டவரோட நெருக்கமாக வாழுவோம். சரி தோழிகளே, அடுத்த நிகழ்ச்சியில் நம்ம மறுபடியும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
இன்றைய நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருக்குதா? உடனே எங்களுக்கு மிஸ்டு கால் கொடுங்க. இந்த வாரம் பரிசு வெல்ற நேயர் நீங்களாவும் இருக்கலாம். மிஸ்டு கால் கொடுக்க வேண்டிய போன் நம்பரை குறிச்சுக்கிறீங்களா? பூஜ்ஜியம் நான்கு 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 ஒன்பது பூஜ்ஜியம் எட்டு ஒன்று இரண்டு இரண்டு எட்டு.
இந்த உலகத்திலேயே ரொம்ப வலிமையானது, பவித்திரமானது தாயோட அன்பு தாங்க. என்ன நடந்தாலும் எவ்வளவு காலம் சென்றாலும் தாயோட அன்பு மட்டும் கொஞ்சம் கூட மாறவே மாறாது. இப்படிப்பட்ட அன்பை கொடுக்கிற தாயை அன்போட, பாசத்தோட, மரியாதையோட வச்சுக்கிட்டது நம்ம கடமை. செய்வோமா?